Hi guys, welcome to SABTRENDS. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஷர்ட் கலெக்ஷன்ஸ். இது வந்து 100% காட்டன். அதனால சம்மருக்கு வேர் பண்ணால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு ப்ரௌன் கலர் செக்குடு ஷர்ட். இது ரொம்பவே அழகாக இருக்குது. செகண்டாக பார்க்க போகிறது வந்து எல்லாருக்கும் ஃபேவரட் கலர் Black. இதுக்கு நீங்கள் என்னதை பேர் பண்ணி போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு கிரே கலர் பிரிண்டட் ஷர்ட். இதுக்கும் நீங்கள் வந்து Black பேர் பண்ணி போட்டால் ரிச்சாக தெரியும். அடுத்து ஒரு பிளெயின் ஷர்ட். இதுக்கும் வந்து நீங்கள் Black பேர் பண்ணி போடலாம், செமையாக இருக்கும். லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒரு டபுள் கலர்டு செக்குடு ஷர்ட். இதுக்கு நீங்கள் Black and blue jeans pair பண்ணி போடும்போது சூப்பராக இருக்கும். இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே 20 to 36 சைஸஸில் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் சாப்ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.